வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே, வாழ்க வளமுடன், நல்வாழ்த்துக்கள். இன்று இப்போது நான் பேசி கொண்டிருக்கும்போது மணி 6:50ங்க. என்ன வெயில் பாருங்கள், சுருக்குன்னு வெயில் அடிக்குது. இன்று என்ன ப்ரோக்ராம்னா, ஒரு பசங்க விளையாடுற ஒரு பார்க்குக்கு போகலான்னு ஒரு ஐடியா. அதை பற்றி அங்கே போயிட்டு உங்களுக்கு தகவலை பகிர்ந்துக்கிறேங்க. வாழ்க வளமுடன். ஒரு 2-3 கிலோமீட்டர் பயணத்துக்கு பிறகு இந்த பார்க்குக்கு வந்து ப்ளே ஏரியா வந்துருங்க. இந்த இடம் டாட்ஷெட்ஸ் டே சென்டர், டாட்ஷெட் ஹால். நல்ல பெரிய ப்ளே ஏரியாங்க. வீடுங்கெல்லாம் கட்டுமானம், அதோடைய டிசைனு எல்லாமே நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க. அந்த அளவுக்கு அழகுங்க. அதை பார்த்துக்கினே இருக்கலாமான்னு தோணுது. அதுதான் ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையாக எனக்கு நானும் ஃபீல் பண்ணுறத, அந்த ஃபீல் பண்ணுற அனுபவத்தை தான் உங்களோட நான் அடிக்கடி ஷேர் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது. நிறைய வீடியோவில் நான் அதை சொல்லின்னு தான் இருக்கேன். அது வந்து நான் இந்தியாவுக்கு வந்துட்டால் கூட எனக்கு இந்த ஞாபகங்கள் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடுங்க சரியான டிசைனுங்க. இந்த பெரிய அடுக்குமாடி வீடுங்கள்லாம் ஒன்றுமே பெருசாக கிடையாது. அது சென்ட்ரல் லண்டனில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ எல்லா ஏரியாலையும் இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு 20-30 வீடுனா பெரிய ஒரு 3 ஏக்கர் 4 ஏக்கரில் தான் நிறைய இடம் விட்டு கட்டுறாங்க. அதை பற்றி நான் மறுபடியும் ஒரு வீடியோவில் ஒரு பெரிய ஒரு விவகாரத்தை உங்களுக்கு ஒரு வீடியோவை பதிவு பண்ணி கொடுக்கலான்னு ஒரு ஐடியாலேயும் இருக்கேன். மரங்களாம் இவங்க வெட்டுறதே இல்லைங்க. எந்த அளவுக்கு பாதுகாக்க முடியுமோ அதை அந்த அளவுக்கு பாதுகாத்து தான் வைக்கிறாங்க. ஒரு மரத்தை கூட வெட்டணும் அந்த ஐடியாவே கிடையாது. அது பாருங்கள், ஒரு மரம் உங்களுக்கு காட்டுறேன், அது காஞ்சி விழுந்துச்சு. அப்போ கூட அதை வெட்டிட்டு அதை ஒரு அழகுபடுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள், ஒரு நல்ல ஒரு நிலைமையில்.
நம்ம கவுன்சிலர் ஆஃபீஸ்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி டாட்செட் கவுன்சில் பாரிஷ் ஆஃபீஸ். அது மாதிரி ஒவ்வொரு நம்ம மண்டலம் சொல்கிறோம், அந்த மாதிரி இவங்க இங்கே கவுன்சில்னு சொல்கிறாங்க. நம்ம கவுன்சிலர்ன்றதை இவங்க கவுன்சில் விவகாரத்தை வழிவகைப்படுத்திக்கிறாங்க. இங்கே வந்து எல்லாம் ஒரு அரை கிலோமீட்டருங்க, அரை கிலோமீட்டருக்கு ஒரு பார்க்குங்க. கவர்மெண்ட்டு அந்தளவுக்கு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்க்கு பசங்க விளையாடுறதுக்கு. அது இல்லாத அவங்கவுங்க அப்பார்ட்மெண்ட்ஸுன்னு சொல்கிற அதான் அந்த காலனி மாதிரி ஒரு பகுதிக்கு வீட்டுக்குள்ளேயே அந்த ஒரு 2-3 ஏக்கர் 5 ஏக்கர் வீடுங்கள்லேயே ஒரு பார்க் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாத ஒரு கிலோமீட்டரில் ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே பெரிய அளவில் ஒரு பப்ளிக் பார்க்கு அதை பயன்பாட்டுக்கு கொண்டாடுறாங்க. இது ஒரு விதமான நம்ம பார்க்கல புதுவிதமான ஒரு விளையாட்டு. சீசா மாதிரியே இருக்குது, ஊஞ்சல் மாதிரியே இருக்குது. பசங்க எந்த அளவுக்கு சந்தோஷமாக அதை ஒரு ஆர்வத்தோடு இருக்காங்க பாருங்கள். சீசாவனும் சொல்லலாம், ஊஞ்சல்னும் சொல்லலாம்.
இரு, ஸ்டாப் ஆகும், வெயிட் பண்ணு.
இது ஏரோட்ரோம் பக்கத்தில் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஃப்ளைட்டு அந்த இறங்குற பகுதிக்கு போய்கினே இருக்குது.
இது பாருங்கள், அது மேலே முதல்ல மேலே பாருங்கள். அதில் சுற்றும் போது ups and downs, ups and downs. மோகன், அதை கொஞ்சம் இறக்கி கொடுங்க. அவங்க அந்த சேரு நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு வெயில், அதால் எப்படின்னு தெரியல.
வீடியோ நீங்க வீடியோ எடுக்கிறீங்களா? அவங்க ஏற மாட்டேங்கிறாங்க.
அப்படியா? சரி, வர சொல்லுங்க அவங்கள. Mini basket ball ground. பாருங்கள் என்ன ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. மினி பேஸ்கெட் பால் கிரவுண்டு. அந்த பால் எங்கேயும் போகாது, அப்படி ஒரு அதுக்கு ஒரு கோர்ட்டு அமைச்சு அதை தெளிவாக ஏன்னா பார்த்தா ஒரு 5 ஏக்கருக்கு மேலே தாங்க இருக்கும் இந்த இடம். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஃப்ளைட்டு. ஹித்ரோடைய டெர்மினல் 5க்கு போகுதுங்க. இது ஒரு கேம் அப்படியே ரோப் மாதிரி மலை கல்லனில் வர மாதிரி. எந்த அளவுக்கு பாருங்கள். நான் இப்போ ஒரு முக்கால்வாசி பார்க் நடந்து வந்துட்டேன். இன்னும் கால்வாசி பகுதி இருக்குது. எந்த அளவுக்கு லென்த் இருக்குது பாருங்கள்.
மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள், அது பெரிய விஷயங்க. நம்ம நாட்டில், அதான் நம்ம மாநிலத்துங்களில் நம்ம முதல்ல அந்த மெயின்டெனன்ஸுக்கு உதவணும். மக்கள் நம்ம வந்து நம்ம பகுதியை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அது வந்து நம்ம வந்து இன்னும் அதில் ஏதோ எங்கேயோ மிஸ் பண்ணுறோன்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அது இல்லாத ஒரு பொருளை பாழாக்குறது பப்ளிக்னாலே மக்களுக்கு ஒரு அசால்ட்டான, நான் தவறாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் வந்து ஒரு சின்ன நம்ம மாற்றத்துக்கு உண்டான சுட்டி காட்டுறதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பப்ளிக்கு எப்படி நம்ம வீட்டு பொருளை நம்ம பாதுகாக்கிறோமோ அதை மாதிரி நம்ம பாதுகாக்க தயாராக இருக்கணும். பாதுகாக்க தயாராக இருந்தாலே அந்த பொருள் முதல் வந்து அது வந்து பப்ளிக்குன்னு நினைக்கக்கூடாது, நம்மளுதுன்னு நினச்சோம்னாலே அது பாதுகாக்கலாம். அதுதான் முதல் ஒரு வழிவகைரா. எல்லா வல்ல இறைவனுக்கும் நன்றி சொல்லணும். இறைவனுடைய அனுகிரகமும் மனிதனுக்கு முக்கியமாக இருக்கணும். அந்த அனுகிரகம் இருந்தால் எல்லா செல்வங்களும் அவனுக்கு வந்து இயற்கையாகவே வந்து சேர்ந்துடும். 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழணும் நம்ம சொல்கிறது வந்து வார்த்தை அல்ல, இறை ஆசீர்வாதம் வந்து ரொம்ப முக்கியம். அந்த இறை ஆசீர்வாதம் தான் ஒரு நல்ல வழியை எல்லா மக்களுக்குமே காட்டும். அதை நம்ம பயன்படுத்திக்கிறதுலேயே இருக்குது. சுத்தம் சோறு போடும், இது மாதிரி சில சில பழமொழிகள் நம்மக்கிட்டே இருக்குது. அதை நம்ம பயன்படுத்துறதுக்கு பக்கம் ஒரு என்ட்ரன்ஸு. இது கிழக்கு பகுதி. இந்த கிழக்கு பகுதியை வெளியே போயிட்டு திருப்பி உள்ளே வரேன். இந்த பக்கம் ஒரு என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. அங்கே ஒரு என்ட்ரன்ஸ் காட்டினோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இங்கே Duchess Parish Council welcome recreation ground.
எதிர் வெயில், மணி 7:30 ஆகுதுங்க. நல்ல வெயில். நல்லா கவனிங்க. ஃப்ளைட்டு பாருங்கள், அந்த முகத்துவாரம் மாதிரி வந்துக்கினே இருக்கு பாருங்கள். தெரியாது, தெரியுதான்னு தெரில. நான் ஃப்ரண்ட்டு கேமராவில் எடுக்கிறேன், தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க பெட்டு அனிமல்னால டாக் ரொம்ப இம்பார்ட்டன்ஸுங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு அவங்களோடய அது ஒரு அவங்க ஃபேமிலி மெம்பராகவே அதுக்கு எல்லா இடத்துலையுமே அசஸ் இருக்குதுங்க. ஒரு கடை தெருவுக்கு போனாலும் சரி, எல்லா பகுதியிலையுமே இது மாதிரி பார்க்கு உள்ள எல்லாத்துக்குமே அவங்க வந்து அலோவ் பண்ணுறாங்க. அது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை தான். திருப்பியும் பாருங்கள், ஒரு நிமிஷம் கூட ஆகலை, மறுபடியும் இன்னொரு ஃப்ளைட்டு அந்த பகுதியில் வந்துக்கினே இருக்குது பாரு. பிரிட்டிஷ் ஏர்வேஸ் தெரியுதுன்னு நினைக்கிறேன். British Airways.
மறுபடியும் இன்னொரு ஃப்ளைட்டு வருதுங்க. ஃப்ளைட்டு நிமிஷம் ஒரு நிமிஷம்தான், அதுக்குள்ளேயே ஃப்ளைட்டு பாஸ் ஆகுது. இந்த ரோப்பு தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எல்லாரும் நிறைய நாய்ங்க, நாய்ங்களுக்கு இங்கே அந்த பெட்டு அனிமலுக்கு பஞ்சமே இல்லை. எல்லாரும் ஒரு பெட்டு அனிமலை கைவசம் வச்சுருக்காங்க. மறுபடியும் இன்னொரு ஃப்ளைட்டு. கேமரா திருப்பினா அதில் விழுதான்னு எனக்கு தெரியல. KLM நடக்கிறதுக்கும் நல்லா சந்தோஷமாக இருக்குதுங்க. இது மாதிரி ஒரு ப்ளே ஏரியா, அமைதியாக ஒரு சோஷியல் Relationship, குதூகலமான ஒரு காற்று, இதமான காற்று. அடுத்த ஃப்ளைட்டு. ஃப்ளைட்டு இறங்குறதே ஒரு பதிவாக போடலான்னு நினைக்கிறேங்க. அவ்வளோ ஃப்ளைட்டுங்க. நம்ம பஸ்ஸு உள்ள டெர்மினஸ்குள்ளே வரும்போது அந்த இடத்துல நிற்க வச்சு ஒவ்வொன்றா உள்ளே கிளியர் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி இதை அந்த வழி மாதிரியே கிளியர் பண்ணுறாங்க. ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒன்றுன்ற மாதிரி கிளியர் பண்ணுறாங்க. அதுதான் ஒரு பிரமிப்பாக இருக்குது. நான் இவ்வளோ நிமிஷம் நிமிஷம் வர ஃப்ளைட்டு பார்த்ததில்ல.
டெய்லி ஈவினிங்கில் பார்க்குங்க, நல்லா ஒரு குதூகலமாக இருக்குது. எங்கன்னா வெளியே போனால் போகாத அன்னைக்கு இந்த மாதிரி வர்றது ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ఫుల్గా లోపలంతా కూడా తెలుస్తుంది. ఇవి చేయి వేరే పెట్టుకో ఉండాలి, నాకేం తెలుస్తుంది, వీడియో తీస్తాను నేను. వెనకాక ఒక సీట్ పోட்டிருக்காங்க అన్నాడు. అది కూడా నవ్వుతా ఉంటుంది. నాకు వీడియో తీసింటే కొంచెం ఒழுங்கா ఉంటుంది.
இது
சாக்கி வாய் மூடு, பேசாத.
பாருங்க, நான் ஜம்முன்னு ups and downs, ups and downs ஏறி இறங்குது. வாடா குட்டி. பெரியவங்களுக்கும் இருக்குது டென்னிஸ் கோர்ட்டு. போர் அடிக்காத ஒரு ப்ளே கிரவுண்ட் ஏரியாவை பற்றி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
பார்க்குள்ளேயே அவ்வளோ பெரிய ஏரியாவில் ஒரு காவா பகுதி வச்சுருக்காங்க பாருங்கள், தண்ணி போகிறதுக்கு. தெரியுதா உங்களுக்கு? இந்த சைடும் ஒரு நடப்பாதைக்கு இந்த பக்கம் காவா ஃபுல்லாக நீட்டாக அப்படியே போய் அந்த ஒரு நீர் சேகரிப்பு ஏரியாவுக்கு போய் சேர்ந்தது. அதே மாதிரி இந்த பகுதியிலையும் கடந்த ஒரு 1.5 மணி நேரம் இந்த பார்க்கில் நிறைய தகவல்களை பகிர்ந்திருக்கேன்னு நினைக்கிறேன். சந்தோஷமாகவும் இருந்தது. நம்ம காணொலியை முடிவு பகுதிக்கு கொண்டாந்துடுறோம். எல்லாருக்கும் இந்த சிறப்பான தகவல்கள், அதே நான் சொன்ன தகவல் எல்லாம் நம்ம ஜென்ரலான தகவல் தான். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு ரொம்ப நினைக்கிறேன். சந்தோஷமான இந்த வேலையில் இந்த காணொலியை பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணலாம், ஏதாவது தகவல் இருந்தால் கமெண்ட் பண்ணலாம். கமெண்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. ஏண்டான்னா சில சில நுட்ப சுழிவுகள்லாம் எனக்கு தெரியாத விட உங்களுக்கு தெரியும் இந்த வீடியோ பார்க்கும்போது. அப்போது நீங்கள் வந்து அதை வந்து எனக்கு தகவல் சொல்லும்போது நான் அதில் வந்து கொஞ்சம் சில சில மாற்றங்கள், நானும் புதுசு தான், அதால் வந்து அதில் சில விவகாரத்தை மாற்றிக்கிறதுக்கு நான் ரொம்பவும் கடமைப்படுறேன். அது இல்லாத பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நிறைய பேருக்கு காட்டும். அந்த லைக்கு கமெண்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் காட்டும். காட்டுறதால உங்கள் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு. நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ வந்து பதிவிடுறேன். அது நல்லபடியாக அதே மாதிரி போகணுன்னு நினைக்கிறேன். நான் இங்கே லண்டனில் இருக்கிறதுக்குள்ளே நூக் அண்ட் கார்னர் எல்லாத்தையும் காமிக்கணுன்றது என்னுடைய அவா. உங்களுக்கும் அந்த தகவல் பிடிக்கும். அதே மாதிரி என்னோட சேர்ந்து நீங்கள் இந்த காணொலி வாயிலாகவே பயணமும் பண்ணலாம். இதுதான் தகவல். நன்றி, நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.